சரி சரி
இது வந்து பாட்டம் டெம்பரேச்சரா?
இப்போ பாட்டம் டெம்பரேச்சர். ஆமாம், லைட்டு எரிஞ்சு, லைட் எரிஞ்சு வர்றது வந்து மேலே உள்ள டெம்பரேச்சர், மேலே டெம்பரேச்சர்.
இது வந்து ஆ மேலே இருக்கிறதோட டெம்பரேச்சர். இது ஹீட் அது வந்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டுலுமே ஆஃப் ஆயிடுச்சு.
ஆமாம்,
அது ஜீரோ வரணுமா?
எது
இப்போது இது ரெடி கண்டிஷன் வந்ததுன்னா என்ன?
ரெடி கண்டிஷன் வந்து 150 டெம்பரேச்சர் வரும். 150 டெம்பரேச்சர் வந்தால் தான் இது வந்து போட்டோம்னா இந்த மாதிரி பிளேட்டாக வரும்.
ம்.
இப்போ இல்லாட்டி இந்த மாதிரி நம்ம நம்ம வந்து போய் வரும்.
ஆ, இந்த மாதிரி ஆயிருமா?
நம்ம நம்ம வந்து போய் வந்துடும் பார்த்தீங்களா?
ம் ம்
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஹார்டாக வருது பார்த்தீங்களா?
ம்
இது எடுத்தீங்கன்னா ஹார்டாக வரும்.
ம்
கரெக்டான டெம்பரேச்சரில் இது, அதனால் பிளேட் வந்து ஹார்டாக வரும்.
ம்.
தம்பி குறுக்க நெருக்க போக இது வந்து ஹார்டாக இருக்கும்.
பார்த்து பார்த்து. ஆ, ஓகே ஓகே, சூப்பர்ல.
இதில் ஒட்டுமொத்த
பார்த்து. ஆ, அதுவே கட் பண்ணிடுது இல்லை?
அதுவே கட் பண்ணு. பிளேடு மாதிரி இருக்கும், அலுமினியம் பிளேடு. அது கட் பண்ணு.
ம்.